Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மக்கள் நீதி மையத்தின் அவசர மற்றும் அவசர செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நாளை ஜனவரி இருபத்தி மூணு மக்கள் நீதி மையத்தின் தலைமை அலுவலகம் ஆழ்வார்பேட்டையில் நடைபெற உள்ளது. நம்மவர் Kamalhaasan அவர்களின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தை வந்து நாளை நடைபெறும் அப்படிங்கிறத வந்து makkalneedhimaiam கட்சியின் பொதுச் செயலாளர் அருணாச்சலம் அவர்கள் அறிவித்தார், மாநில பொதுச் செயலாளர். அதுல என்ன விஷயமாக பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். ஜனவரி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு makkalneedhimaiam கட்சி தொடங்கப்பட்டது. சோ makkalneedhimaiam கட்சி தொடங்கி இப்ப வந்து ஐந்து ஆண்டுகள் நிறைவு நிறைவு பெற்று ஆறாம் ஆண்டுல அடியெடுத்து வைக்க போகிறது. சோ அதை ஒட்டி ஒரு மிகப்பெரிய மாநாடு, மிகப்பெரிய பொதுக்கூட்டம் அந்த அந்த ஆண்டு நிறைவை முன்னிட்டு அதை நடத்துறதுக்கான எல்லாருடைய ஆலோசனை எல்லாம் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத மேற்கொண்டு என்ன செய்ய போறோம். ஏன்னா எலெக்ஷன் வந்து அரவுண்ட் the corner, April அல்லது மேல வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும். அந்த தேர்தலுக்கான ப்ரிப்பரேஷன் இதை வச்சுக்கலாம். அதற்கான ஆயத்த பணிகளை தொடங்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இதை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கட்சியுடைய அதாவது ஆண்டு மாநாடு, ஆண்டு நிறைவு மாநாடு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டோம். ஸோ அப்ப சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகி செவன்த் இயர்ல அடி எடுத்து வைக்கிறோம். ஸோ அதை வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடணும். கட்சிக்கு வந்து ஒரு ரெஜுனேஷன், ஒரு நடுவுல ஒரு என்ன ஒரு சோர்வு இருந்தா கூட அதை வந்து இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து புது ரத்தம் பாய்ச்சி எல்லாரையும் விறுவிறுப்பா இயங்க செய்வதற்கு இது ஒரு உறுதுணையா அமையும். அது குறித்து தான் பேச்சா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அப்படிதான் இருக்கணும். ஏன்னா around the corner election, one month தான் டைம் இருக்கு. ஸோ அதை தான் செய்வாங்க அப்படின்னு நான் நம்புறேன். நடிகர் மயில்சாமி, இவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு மிக நெருங்கிய நண்பர். மயில்சாமி வந்து முத முதல்ல Kamalhaasan மூலமாகத்தான் திரைப்படங்கள்ல வந்து நடிக்க ஆரம்பிச்சாரு. அபூர்வ சகோதரர்ல Kamalhaasan வாய்ப்பு கொடுத்தாரு. அதை தவிர பல முறை அவங்க வந்து ரொம்ப நெருக்கமா பழகினவர். ஏன்னா அதற்கு உதாரணம் என்னன்னா, அதாவது மயில்சாமி மிக தீவிரமான எம்ஜிஆர் பக்தர். ஆஹ் சோ அவர் வந்து Kamalhaasan ஓட மிக நெருக்கமா நட்போட இருந்தாரு. அவருடைய பையன், அவன் பையனுக்கு வந்து Kamalhaasan அவர்கள் தான் பேர் வச்சாரு. அவர் பேர் வச்ச பேர் வந்து அருமை நாயகம் அப்படின்னு Kamalhaasan அவர்கள் தான் பேர் வச்சாரு. இப்ப சமீபத்துல அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்த பேட்டியில என்னன்னா, எப்ப வந்து அப்பா புது கார் வாங்கினாலும் கமல் சாரை வந்து அவர் கையில கீயை கொடுத்து அவரை ஒரு ரவுண்டு ஓட்ட சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்க யூஸ் பண்ணுவோம். கடைசியா வந்து விஸ்வரூபம் படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்தது. அப்ப வந்து அவர் கையில கீயை கொடுத்து ஒரு பெரிய ரவுண்டு போயிட்டு வந்தோம். அவர் தான் ஓட்டினார், கமல் சார் தான் ஓட்டினாரு. நானும் அப்பாவும் உட்கார்ந்துருந்தோம்.
இது வந்து எப்பொழுதுமே இப்படிதான் நடக்கும். நான் புது கார் வாங்கினாலும் இது தொடரும், நான் புது கார் வாங்கினாலும் கமல் சாரை போய் பார்ப்பேன், அவர் கையால கொடுத்து அவரை ஓட்ட சொல்வேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தனக்கும் ஆஹ் கமல் சாருக்குமான அந்த பாண்டு, ஏன்னா அவருடைய பேரே கமல் சார் தான் வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து நினைவு கூர்ந்தார். நாளைக்கு வந்து THUGLIFE படப்பிடிப்பு தொடங்குது. சென்னையில தொடங்கி ஐந்து நாட்கள் அந்த படப்பிடிப்பு நடக்குது. அதுக்கு அடுத்த ஷெட்யூல் மார்ச் மாசம் துவங்கும் அப்படின்னு அறிவிப்பு வந்திருக்கு. அதே மாதிரி இந்த வருடம் இயக்குனர் shankar உக்கு வந்து அடுத்தடுத்த ரிலீஸ் இருக்கு. முதல்ல வந்து indian two, அது வந்து ஏப்ரல் மாசம் ரிலீஸுக்கு பிளான் பண்றாங்க. அதனுடைய அறிவிப்பு ஜனவரி இருபத்தாறு வெளியில வந்தாலும் வரலாம், Indian two release date announcement. அதே மாதிரி கேம் சேஞ்சர் செப்டம்பர் மாசம் வெளிவரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. Indian three Christmas December twenty twenty ஃபோருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் shankar படங்களுடைய இந்த வருஷ லைனப்பா சொல்றாங்க. இதுல இந்தியன் மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரைஸ்க்கு வித்திருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நெட்ஃபிளிக்ஸ் வந்து ஆல் லாங்குவேஜ் ரைட்ஸ் டிஜிட்டல் வந்து இருநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய தமிழ் சினிமால வேற எந்த படமும் இவ்வளவு பெரிய ரேட்டுக்கு வியாபாரம் ஆகல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே கலைஞர் டிவி வந்து சேட்டலைட்டை வந்து ஏன்னா being a co producer with Lyca அவங்க எடுத்துக்கிறது அது கரெக்டு தான். ஸோ அதை கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. நடிகர் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் உலகநாயகனை பற்றி ஒரு புத்தகம் வெளிவந்தது, கமல் சிக்ஸ்டி அப்படின்னு. அதுல வந்து அவர் ஒரு ஒரு பாராட்டு தெரிவித்திருந்தார் Kamalhaasan அவர்களுக்காக. அவர் சொன்னது என்னன்னா, நடிக்க வர்றதை பத்தி பாத்தீங்கன்னா ஒண்ணு பணத்துக்காக இருக்கும், அதுல நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உணர்வோட நிறைய பேர் வருவாங்க. இன்னும் சில பேர் என்ன புகழ் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அந்த உச்சாணி கொம்புல போய் புகழும் பேரும் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பேராசை, அந்த போதை அப்படிங்கிற உணர்வுல வருவானே ஒழிய சினிமாவை வந்து ஒரு ரசனை அப்படின்னு நினைச்சு வரமாட்டாங்க. அந்த பற்று, அந்த பாசம், அந்த உணர்வோடு சினிமாவை நினைச்சு வர்றவங்க அப்படின்னு சொன்னோம்னா விரலை விட்டு எண்ணிடலாம். அந்த மாதிரி சினிமா மீது பற்று, பாசம், ரசனையுடன் வந்தவர் உலகநாயகன் Kamalhaasan. இன்னைக்கு வந்து இவ்வளவு ஆண்டு காலம் கழித்தும் அவர் வந்து இந்த இடத்துல நிக்கிறாருன்னா அவருடைய ஆஹ் திறமை அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் ஒரு காரணமா இருந்தால் கூட, அவருடைய திறமை முயற்சி எல்லாம் ஒரு காரணமா இருந்தாலும் கூட, அவர் கலையை நேசிச்சார் பாருங்க, அது மேல ஒரு பற்று பாசம் வச்சார் பாருங்க, அதுதான் அடிப்படையான உண்மை அப்படிங்கிறது என்னுடைய ஃபீலிங், ஆத்மார்த்தமான ஃபீலிங். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யராஜ், ஏன்னா பாக்யராஜ் வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய பதினாறு வயது நிலை படத்துல அச அசோசியேட் டைரக்டரா வேலை பார்த்திருக்காரு பாரதி ராஜா கிட்ட. அதுக்கப்புறம் சிகப்பு ரோஜாக்கள்ல வேலை பார்த்திருக்காரு. பின்னாடி வந்து டிக் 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 படம் எடுத்தப்ப பாரதி ராஜா ஒரு கதையை ரெடி பண்ணிட்டாரு. அந்த கதை திரும்ப திரும்ப சிகப்பு ரோஜாக்கள் மாதிரியே வந்திருக்கு.
அவரு பாம்பே போயிட்டாரு. பாம்பே போயிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்து முழிச்சிட்டு உட்காந்துருக்காரு. ஐயாயிரம் அடி எடுத்தாச்சு, வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. கமலோட கால் ஷீட் இருக்கு. எதேச்சியா அங்க போறாரு, பாம்பே போறாரு. இவர் இங்க இந்த ஹோட்டல்ல தங்கியிருக்காருன்னு தெரிஞ்சுட்டு அவர் ரூமுக்கு போறாரு. அங்க போனா அவர் வந்து ஒரு மாதிரி கவலையோட உட்கார்ந்துருக்காரு. என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி கமலை வச்சு படம் பண்ண போறேன், எந்த கதை எடுத்தாலும் திருப்பி திருப்பி அப்படியே சிகப்பு ரோஜாக்கள் மாதிரியே வருது, அதனால வேண்டாம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு நான் கதை தரேன் அப்படின்னு இருக்காரு. ஏன்பா நீ பயங்கர பிஸி, முந்தானை முடிச்சுக்கு அப்புறம் பெரிய ஹிட்ல நீ இருக்க, நீ எப்படிப்பா கதை தருவ அப்படின்னு, இல்ல நான் நிஜமாவே தரேன்னு சொல்லிட்டு ஒரே நைட்ல உட்காந்து எழுதியிருக்காரு. அந்த ஒரே நைட்ல அவர் எழுதின கதை தான் ஒரு கைதியின் டைரி, டபுள் ஆக்ட் Kamalhaasan. அதை அவ்வளவு பிரமாதமா எழுதி மிகப்பெரிய வெற்றி படமானது அது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பொங்கல் பொங்கல்ல வந்து மிகப்பெரிய ஹிட்டான படம் அது. வந்து ஹிந்தியில ரீமேக் ஆனப்ப அவரே அமிதாப் பச்சனை இயக்கினார் என்பது குறிப்பிடத்தகுந்தது.